மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்
புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் அந்த பாட வகுப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளி துவங்கும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டு இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. அதாவது புதுச்சேரி அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் நடப்பு கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டில் படிப்படியாக அமல்படுத்தப்பட்டது. தற்போது 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளுக்கும் இந்த CBSE பாடத்திட்டம் முழுமையாக அனைத்து அரசு பள்ளிகளிலும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வழக்கமாக 7 பாட வகுப்புகள் நடைபெறும் நிலையில் CBSE பாடத்திட்டத்தின்படி நாள் ஒன்றுக்கு 8 பாட வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் இன்று முதல் காலை முதல் மதியம் வரை நான்கு வகுப்புகளும், அதே போல மதியம் முதல் மாலை வரை 4 வகுப்புகள் என 8 வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதால் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் துவங்கும் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வழக்கமாக 9:30 மணிக்கு இந்த பள்ளிகள் துவங்கி 4:20 மணிக்கு முடிவடைந்த நிலையில் தற்போது முன்கூட்டியே 9 மணிக்கு இன்றைய தினம் முதல் இந்த பள்ளிகள் துவங்கி இருக்கிறது. வழக்கமாக 4:20 மணிக்கு முடிவடைவது போல் வழக்கமாகவே 4:20 மணிக்கு இந்த பள்ளிகள் முடிவடைய இருக்கிறது. தற்போது புதுச்சேரி அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் மூலமாக அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த பாட வகுப்புகள் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டு இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பிரியா.
பள்ளிகளில் துவங்கும் நேரம் இன்று முதல் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு பதிவு பண்ணதுக்கு நன்றி.
தயாரிப்பில் உலகநாயகன்.